Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. நூறு சதவிகித வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வாயு தொல்லையா, மலச்சிக்கலா? இனி கவலை வேண்டாம். ராஜ் லாக்ஸ் கேப்சூல்ஸ். தொடர்புக்கு nine six double zero four two six five double zero.
இரண்டு நாள் பயணமாக மேற்கொண்டார். அடுத்தடுத்த சந்திப்புகள், திரு குருமூர்த்தி அவர்களை சந்தித்திருக்கிறார், திரு ஜி கே வாசன் அவர்கள் சந்தித்திருக்கிறார், திரு ஓ பி எஸ் அவர்களுக்கு நேரம் வழங்கப்பட்டதுன்னு சொல்லப்பட்டது. ஆனா சந்திப்பு நடந்ததான்னு கிளாரிட்டி இல்ல. திரு டி டிவி தினகரன் அவர்களுக்கு சந்திப்புக்கான நேரம் கொடுக்கப்பட்டதான்ற விஷயமும் அல்ல. ஆனால் எதிர்பார்ப்புகள் இருந்தது. திரு அண்ணாமலை அவர்கள் மட்டும் நேற்று இரவு முழுக்க திரு அமித்ஷா அவர்கள் தங்கிய அதே ஹோட்டலில் தங்கியிருந்திருக்கிறார். இன்று திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் மட்டும் ஆஹ் மாநில தலைவர் போட்டிக்கான அந்த விஷயத்தில் வந்து வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். ஆஹ் திரு குருமூர்த்தி அவர்களின் சந்திப்பு முடிந்துவிட்டு வந்திருக்கிறது. என்டிஏ என்ற பேனர் இருந்தது காலையில, இப்போ பாஜக என்ற பேனர் இருக்கு. அடுத்தடுத்த பரபரப்பு பாஜக அமித்ஷா அப்படின்னு சுற்றி இருக்கிறது. அமித்ஷா.
நம்ம வந்து அதை இன்னும் கொஞ்ச நேரத்துல ஒரு பெரிய கிளாரிட்டி கிடைச்சிரும் நமக்கு. வந்து திரு அமித்ஷா அவர்கள் செய்தியாளர் சந்திக்க போறாருங்கிறது உறுதியா இருக்கு. நம்ம பார்த்தோம் நிறைய திருப்பு முனைகள் இன்னைக்கு நாள் முழுக்க. நம்ம ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த பங்குனி உத்திரம் நாள் வந்து திருப்பு முனைகளுக்கான நாளாவே இருக்குங்கிற நம்ம பார்த்தோம். ஆஹ் ஒன்று காலையிலேயே கிட்டத்தட்ட ஒரு ஏழு சேர் இருக்குது. அது நாலு மணியா அஞ்சு மணியாங்கிறது இன்னும் உறுதிப்படுத்துறதுக்காக காத்துட்டு இருக்கிறோம். நம்மளும் நம்முடைய செய்தியாளர்களும் அவங்க களத்துல இருக்கிறாங்க. ஆஹ் இதற்கிடையில வந்து அதிமுகவினர் வந்து சந்திப்பாங்க அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்பட்டது. அதற்கு ஒரு ஆதாரமாக ஆஹ் நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் அப்படின்னு தான் வந்து அந்த செய்தியாளர் சந்திப்புக்கான பேக்ரவுண்ட் பேனர்ல வந்து போடப்பட்டிருந்துச்சு. நம்ம பார்த்தோம் என்டிஏ அப்படிங்கிறது நம்முடைய அந்த விஷுவல்ஸ் எல்லாம் நம்மகிட்ட இருக்கு, நம்ம பார்த்திருக்கோம். அதற்கு அப்புறம் திடீர்னு ஒரு ரெண்டரை மணி மூணு மணி அளவுல வந்து அது பிஜேபி அப்படின்னு தமிழ்நாடு பாரதிய ஜனதா பார்ட்டி அப்படின்னு அந்த பேனர் பின்னாடி மாத்தப்பட்டதை நம்ம பார்த்தோம். நிறைய தலைவர்கள் வந்து சந்திப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்ட தருணத்துல வரல அப்படிங்கிறத நம்ம கவனிக்கிறோம். அதற்கிடையில ரெண்டு விஷயங்கள் இன்னைக்கு அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்படும் எதிர்பார்த்தது. ஒண்ணு வந்து அதிமுக பாஜக கூட்டணி, இன்னொன்னு வந்து அண்ணா தமிழ்நாடு பாஜக தலைவருடைய மாற்றம். இப்ப வந்து ரெண்டு விஷயங்கள்ல வந்து ஒன்று உறுதியா இருக்குங்கிற நம்ம பாக்குறோம். திரு அண்ணாமலை அவர்கள் வேட்புமனு தாக்கல் பண்ணல. அவர் பல இடங்கள்ல குறிப்பிட்டது போல ரொம்ப சமீபத்துல எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்துடைய ஒரு நிகழ்ச்சியில கலந்துருப்போது நான் வந்து தலைவர் பதவியில இருக்க மாட்டேங்க, ஆனா என்னுடைய பணிகள் தொடருங்க அப்படிங்கிற அந்த வார்த்தையவே பயன்படுத்துறாருங்கிறத பாக்குறோம். திரு நயினார் நாகேந்திரன் மட்டுமே வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்கிறத பாக்குறோம். அவர் வந்து முக்கியமான ஒரு குழு கொடுத்தாரு. நான் அகில இந்திய தலைமை சொல்லி தான் நான் வேட்புமனு தாக்கல் பண்ணேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. வேற யாருமே வேட்புமனு தாக்கல் பண்ணலங்கிற பாக்குறோம். மூத்த தலைவர்கள் எல்லாருமே கூட இருந்தாங்க பாக்குறோம். சோ அந்த விஷயத்துல வந்து ஒரு ஸ்மூத் சேலிங், ஒரு சேஞ்ச் ஆஃப் கார்டு வந்து ஸ்மூத்தா இருக்குது, எந்த கன்ஃபியூஷனும் இல்லைன்னு நம்ம பாக்குறோம். நம்ம அடுத்த பாஜகவுடைய பதிமூன்றாவது தலைவராக திரு Nainar Nagendran தேர்ந்தெடுக்கப்படுகிறார் அப்படிங்கிறது தெரியுது. மாவட்ட தலைவர்கள் எல்லாருமே கிளம்பி வர சொல்லியிருக்காங்க. நாளைக்கு சாயந்தரம் நாலு மணி அளவுல ஸ்ரீவாரி திருமண மண்டபத்துல வந்து நம்ம வழக்கமா அதிமுக பொதுக்குழு செயற்குழு நடக்கும் இல்லையா, அந்த இடத்துல வந்து ஆஹ் கூட்டம் நடக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அங்க வந்து புதிய மாநில தலைவர் பதவியேற்பு இருக்கலாம். ஆஹ் அதனால வந்து மாநில தலைவராக திரு நயினார் நாகேந்திரன் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் என்பதும், மாவட்ட தலைவர்கள் அனைவருமே அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதும், திரு நயினார் நாகேந்திரன் தவிர வேற யாரும் வேட்புமனு தாக்கல் செய்யவில்லை என்பதும், தலைமை சொல்லித்தான் நான் தாக்கல் செய்திருக்கிறேன் என்று அவர் அவர் குறி குறிப்பிட்டதும், எல்லா தலைவர்களுமே அந்த வேட்புமனு தாக்கல்ல கூட இருந்ததும் ஒரு விஷயத்தை கிளியர் பண்ணுது. திரு அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவர் பதவியிலிருந்து மாறி திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவராக வருகிறார் அப்படிங்கிறது ரொம்ப கிளியரா தெரிஞ்சிருக்குது. இது வந்து ஒரு விஷயம் நம்ம எதிர்பார்த்தது போல நம்ம சொன்னது போலவே அப்படியே நூறு சதவீதம் நடந்திருக்குங்கிறத கவனிக்கிறோம். நேற்றுமே நம்ம வந்து சொல்லியிருந்தோம், அந்த தலைவர் பதவிக்கான பெயர்கள்ல நிறைய பேருடைய பெயர் அடிபட்டாலும் திரு நயினார் நாகேந்திரன் முந்துகிறார் அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டிருந்தோம். ஆஹ் இப்போ வந்து அடுத்த விஷயமா நம்ம பார்க்க வேண்டியது அதிமுகவுடைய அலையன்ஸ். அது ஒரு மில்லியன் டாலர் கேள்வியா இருக்கிறது. ஆஹ் ரொம்ப உத்தரவாதமாக பங்குனி உத்தரத்தன்று இது அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதனால தான் வேற எந்த அசைன்மெண்ட்டும் இல்லாம இந்த பத்தாம் தேதி நாள் முழுக்க வந்து திரு அமித்ஷா வந்து இங்க சென்னையில இருப்பாருங்கிறது சொல்லப்பட்டது. இன்னைக்கு இந்த பாஜக தலைவர்களை தவிர பெரிய அளவுல வேற எந்த சந்திப்பு நடக்கலங்கிறத பாக்குறோம். வேற யாரும் வெளியில இருந்து பார்க்கல. திரு ஜி கே வாசன் அவர்கள் மட்டும் தான் சந்திச்சாருங்கிறத பாக்குறோம். ஆஹ் நீங்க குறிப்பிட்டது போல திரு டி டி வித்யநாதன் உடல்நிலை சரியில்லாம வந்து மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டிருக்காரு. திரு ஓ பன்னீர்செல்வம் வந்து ஆண்டவனுக்கு தான் தெரியும்ட்டார், சந்திப்பு இருக்குமா இல்லையான்னு கேட்ட கேள்விக்கு வந்து ஆண்டவனுக்கு தான் தெரியும் சொல்லிட்டாரு. அப்போ வந்து பாஜகவுடைய தலைவர்கள் எல்லாருமே சந்திக்கணும் அப்படின்னா டெல்லியில வரவழைச்சு சந்திச்சிருக்கலாம். திரு அமித்ஷா வந்து சென்னைக்கு வந்துதான் நயினார் நாகேந்திரனையும் பொன் ராதாகிருஷ்ணனையும் வானதி சீனிவாசனையும் தமிழிசை சவுந்தரராஜனையும் சந்திக்கணுங்கிறது இல்ல. இன்ஃபேக்ட் நமக்கு தெரியும், திரு குமரி அனந்தன் அவர்கள் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனுடைய தகப்பனார் மறைவுங்கிறது அதற்கு முன்னாடியே, அவருடைய மறைவுக்கு முன்னாடியே திரு அமித்ஷா அவருடைய பயணம் தீர்மானிக்கப்பட்டது. சோ அதற்காகவும் வரல. லெவன்த் ஹவர்ல தான் அந்த அந்த இரங்கலுக்காக போய் ஆறுதல் சொல்லிட்டு வந்தது நடந்தது. அப்ப வந்து முழுக்க முழுக்க இந்த சந்திப்பு எதற்காக, இந்த வருகை எதற்காகங்கிற எல்லோருக்கும் ரொம்ப தெளிவா தெரிஞ்சது. அதிமுகவுடைய கூட்டணிக்காகத்தான் வந்தது அப்படின்னு. ஆனா நாம இப்ப பேசிக்கிட்டு இருக்க தருணம் வரைக்கும் திரு எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர், அதிமுக பொதுச்செயலாளருடைய கான்வாய் போடப்படலை. அப்புறம் அப்ப அதுக்கு அடுத்து என்னமா என்ன க கணக்கு இருக்குன்னு தெரியல. ஈவினிங்ல வேற ஏதாவது டெவலப்மெண்ட்ஸ் இருக்குதா, இல்லாட்டி அது ஒண்ணுமே கிடையாது, திரு அமித்ஷாவுடைய செய்தியாளர் சந்திப்பு மட்டும் தான் இருக்குதா அப்படிங்கிற நம்ம we have to wait and watch. அதிமுகவுடைய கூட்டணி பத்தி ரொம்ப தெளிவா கேட்கப்பட்ட போது, நியூஸ் எயிட்டீன்ல கூட கேட்கப்பட்ட போது அவர் ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தாரு, ஆமா நாங்க வந்து எல்லா கட்சியோடும் பேசிட்டு இருக்கோம், திமுகவை பதவியிலிருந்து இறக்கணுங்கிறக்கா எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தாரு. இங்க இருந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்தித்துட்டு வந்து இரவுலதான் அந்த அறிவிப்பை வெளியிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டுல தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்குங்கிற அறிவிப்பை வெளியிட்டாங்கிற பாக்குறோம். அண்டு சென்னைக்கு சென்னைக்கு வர்றதுக்கு முன்னாடி மீண்டும் தமிழ்ல ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இவங்க வந்து ஊழலுக்கா மறைக்கிறக்காக அப்படிலாம் பண்றாங்கிறது சொன்னான்னு பாக்குறோம். சோ இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி அறிவிக்கப்படும் அப்படிங்கிற ரொம்ப தெளிவாக இருந்தது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அங்க போர்டுலயுமே வந்து அப்படிதான் போட்டு நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் தான் போட்டிருந்துச்சு. ஆஹ் இப்போ வந்து நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. என்னங்கிறத திரு அமித்ஷா விளக்குவார், நம்ம எதிர்பார்க்கலாம்.
இதுல முக்கியமான விஷயமா நம்ம சார் லாஸ்ட் மினிட்ல அந்த என்டிஏ அப்படின்ற விஷயம் அது வந்து மாற்றப்படுவதற்கான தேவை. ஏன்னா திரு அமித்ஷா அவர்கள் வருகிறார், அவர் பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுக்கிறார், அதுக்கு பின்னாடி எல்இடில நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ்னு ஒரு ரொம்ப ஆஃப்டர் லாங் டெலிபரேஷனுக்கு அப்புறம் தான் நடக்கணும். இன்னொன்னு இன்னொன்னு யோசிக்க வைக்குதுன்னா திரு அமித்ஷாவுடைய பயணமே இந்த பிரஸ் கான்ஃபரன்ஸை மையப்படுத்தி தான் இருக்கணும். நீங்க சொன்னது போலவே இந்த சந்திப்புகள் எல்லாம் அங்க நடந்துக்கலாம். திரு குருமூர்த்தி அவருடைய சந்திப்பு மட்டும் மேபி வேற ஏதாவது ஒரு ஆல்டர்னேட் யோசிச்சிருப்பாங்க தவிர மித்தபடி எல்லாமே வந்து இவங்க எல்லாத்தையும் டெல்லிக்கு வர வச்சிருக்கலாம். அப்படி இருக்க இந்த பிரஸ் கான்ஃபரன்ஸை மையப்படுத்தி தான் அவர் வந்திருக்கிறான்னு நமக்கு புரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. ஏன் அது திடீர்னு மாற்றப்பட்டது? லாஸ்ட் மினிட்ல நடந்ததுக்கான ஏதாவது நம்ம புரிஞ்சுக்க முடியுமா? திரு ஆஹ் ராமதாஸ் அவருடைய அறிவிப்பு திரு ராமதாஸ் அவருடைய அறிவிப்பு இதுக்கு ஏதாவது இம்பாக்ட் பண்ணிருக்குமா?
அதிமுக தரப்புல அதிமுகவுடைய மனநிலையில என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியல, என்ன பேசப்பட்டிருக்குங்கிறது தெரியல. ஆஹ் அது வந்து ஒரு மில்லியன் டாலர் கேள்வியா இருக்கு. ஆனால் அதிமுக ஒரு பச்சை கொடி காட்டாமல் மத்திய உள்துறை அமைச்சர் ஒரு நாள் முழுக்க இங்க வந்து நின்றுக்க மாட்டாரு. அப்ப அதிமுக இருந்து கட்டாயமா பச்சை கொடி காட்டப்பட்டிருக்கும், ஒரு கிரீன் சிக்னல் கொடுக்கப்பட்டிருக்கும். அதனுடைய அடிப்படையில தான் அவர் வந்திருப்பாரு. பாட்டாளி மக்கள் கட்சியில ஏற்பட்டது ஒரு பெரிய திருப்புமுனை, நோ டவுட். நம்ம ஏற்கனவே நேத்தே நம்ம வந்து பேசின போது சொன்னோம், உங்கள்ட்ட சொல்லியிருந்தேன். ஆஹ் அலையன்ஸ் வேணுங்கிறதுல அவங்களுக்கு எந்த பெரிய குழப்பமும் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தோட போக முடியாது, விஜய் கூட போவாங்களான்னு பார்க்கணும். அதை தாண்டி வந்து ஆஹ் என்ன இப்பயே நம்ம வந்து கையெழுத்து போட்டோம்னா நம்ம டிமாண்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கலாங்கனால திரு விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிற பத்தி எப்படி அவங்க அப்பாவுக்கும் அவருக்கும் வந்து இப்ப ஆரம்பிக்கலாமா அப்புறம் ஆரம்பிக்கலாமாங்கிற ஒரு மாறுபாடு இருந்ததோ அதே போல மட்டும்தான் ஆஹ் பாமகலையும் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் வந்து இப்ப சேரலாமா அப்ப சேரலாமாங்கிற குழப்பம் தானே தவிர சேரணுமா வேண்டாமாங்கிற குழப்பம் நான் அறியல. சோ பாமக இல்லாட்டா கூட ஒரு பேச்சுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அறிவிக்கிறா இருந்தா அதிமுக பாஜகவோடு கைகோர்க்கிறது அப்படிங்கிறதே ஒரு பிக் அனௌன்ஸ்மெண்ட், அது ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட். சோ அது வந்து வேற எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் கூட வந்து திரு டிடிவி கூட நிக்கணும், திரு ஓபிஎஸ் கூட நிக்கணும், பாட்டாளி மக்கள் கட்சி வந்து நிக்கணும் அப்படின்னு எல்லாருமே வந்து நிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம சந்திச்சிருப்போம்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது இல்லாமலே அதிமுக பாஜக கூட்டணியில் இணைகிறது, என்டிஏல வந்து இன்க்ளூசிவா twenty twenty one assembly election சந்திச்ச மாதிரி என்டிஏல ஏடிஎம்கே இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவலை இன்னைக்கு செய்திக்கு போதுமானது. ஏன்னா அமித்ஷா அவர்கள் சென்னையில இருக்கிறார் அப்படிங்கும் போது அந்த தலைப்பு செய்திக்கு வேற எதுவும் தனியா தேட வேண்டியதில்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்தார், சந்தித்தார், கூட்டணியை வந்து அறிவிச்சாங்க அப்படின்னாலே போதுமானது. சோ பாமகவுடைய வருகை வராம போனது தயக்கம், அது வந்து இதுக்குதான் காரணமாங்கிறதெல்லாம் வந்து செகண்டரி தான். பிரைமரி வந்து அதிமுகவுடைய தயக்கம், அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் மனசுல என்ன ஓடுது அப்படிங்கிற ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. ஆஹ் கான்வாய் போடப்படுது, இன்னைக்கு அறிவிக்கப்படுது அப்படின்னு நம்ம வந்து நம்முடைய நல்ல அதிமுக கூடிய நல்ல நண்பர்கள் வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்னாங்க. நமக்கு வந்து இல்லைங்க நீங்க சொன்ன மாதிரியே கன்ஃபார்ம் ஆயிருச்சு, அப்படிதான் வர்றாங்க போறாங்கன்னு எல்லாமே சொன்னாங்க. அப்புறம் ஏன் இந்த தயக்கங்கிறது ஒரு பெரிய கேள்விதான். திரு அமித்ஷா அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்புக்கு பிறகு நிச்சயமா அதெல்லாம் கேள்வி கேட்கப்படும். அப்ப அவர் என்னென்ன விஷயங்கள் அவர் வந்து நீங்க தொடர்ந்து குறிப்பிட்டது போல அவர் வந்து ஒரு பெரிய ராஜதந்திரி, ஒரு பெரிய Chanakyaa, அவருக்கு வந்து ரொம்ப நிதானம் உண்டு, தொலைநோக்கு பார்வையும் உண்டு. அவர் என்ன விஷயங்களை பயன்படுத்துகிறார், என்ன வார்த்தைகளை பயன்படுத்துகிறார் அப்படிங்கிற பொறுத்து அதிமுக ஏன் வரல, அந்த முயற்சி இருந்ததா இல்லையா அப்படிங்கிறத we have to wait and watch, Arun.
இது நல்ல சிக்னல் தானா சார்? ஏன்னா நம்ம தொடர்ந்து இபிஎஸ் அவர்கள் கூடிய விமர்சனங்கள் அப்படின்னு பார்த்தாலே அவர் அன்ட்ரஸ்டபிள், நான் ட்ரஸ்ட் வர்த்தி கிடையாது.
வைக்கக்கூடிய விமர்சனங்கள் அப்படின்னு பார்த்தாலே அவர் அன்ட்ரஸ்டபிள், நான் ட்ரஸ்ட் ஒர்த்தி கிடையாது, அவர் தொடர்ந்து.
அவர் தொடர்ந்து திரு ஓபிஎஸ், திரு டிடிவி, திருமதி சசிகலா அப்படின்னு தொடர்ந்து அவருடைய ட்ராக் ரெக்கார்டு அப்படிதான் இருக்கு. பாஜகவுமே இருபத்தி நாலுல பாஜகவுக்கு தேவையான நேரத்துல கழட்டி விட்டாரு அப்படின்ற விமர்சனம் இருக்கக்கூடிய நிலைமையில அவர் வந்து அலையன்ஸுக்கு ஒத்துக்கிறாரு. ஓகே, டிஎம்கே போன்ற ஒரு கூட்டணியை வீழ்த்துவதற்கு ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம்ல முன்பிருந்த ஃபார்மேஷன் போல் இல்லாமல் நீங்கள் நமது நீங்கள் கேட்டவையில சொன்னது போல சம் நியூ கைண்ட் ஆஃப் இருக்கிற என்டிஏ, இருக்கிற அதிமுக, இன்னும் பல கூட்டணி கட்சிகள் அனைத்தையும் சேர்த்து ஒரு வெற்றி வியூகத்தை புது ஃபார்முலேஷன்ல அமைக்கணும் அப்படின்னு சேர்றாங்க அப்படின்னா கூட தற்போது அதை முதல் ஸ்டெப்புக்கு திரு அமித்ஷா வரார் அப்படின்னா திரு இபிஎஸ் அவர்களோ குறைஞ்சபட்சம் முக்கிய தலைவர்களோ அங்கிருந்து ஒரு அறிவிப்பை வெளியிடலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலைமையில எதுவுமே இல்லாம மாறி இருக்குன்றது ஒரு bad signal from A D M K camp. அவங்க மேல அவங்களுக்கு இன்னொரு அவங்க இன்னும் கிளாரிட்டிக்கு வரலையோ அப்படின்ற மாதிரி மெசேஜ் வெளியில பாஸ் ஆகாதா?
Two things Arun. ஒன்னு, tough time ahead for N D A and A D M K. Tough time ahead for N D A and A D M K, இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் வந்து ட்ரஸ்ட் ஒர்த்தி பத்தி நீங்க சொன்னீங்க. ட்ரஸ்ட் ஒர்த்துங்கிறது வந்து அரசியல்ல வந்து அப்படி ஒரு விஷயமே கிடையாதுங்க. ஜெயிக்கிறவர் இருந்தாருன்னா அவர் பின்னாடி எல்லாரும் போக வேண்டியதான், தோத்துட்டாருன்னா அவர்கிட்ட எல்லாரும் கிளம்பிட வேண்டியதான். இதுதான் அரசியலுடைய அடிப்படை பாடங்க. அந்த இடத்துல வந்து யார் ட்ரஸ்ட் யார் ட்ரஸ்ட் ஒர்த்தின்னு முடிவெடுக்கவே முடியாது. நீங்க வந்து ஒரு தனிநபர் எடுத்துக்கோங்க. திரு செந்தில் பாலாஜி இருக்கிறாரு, அவர் வந்து மதிமுகல இருந்தாரு, அதிமுகல இருந்தாரு, திரு டிடிவி கூட போனாரு, ஏடிஎம்கேல இருந்தாரு, அப்புறம் வந்து பிஜேபிக்கு போனாரு, இது மாதிரி எல்லா சாரி டிஎம்கேக்கு போனாரு, இப்படி எல்லா பக்கமும் போயிருக்கிறாருன்னு பாக்குறோம். அப்ப வந்து அவர் ட்ரஸ்ட் ஒர்த்தி இல்லையா? அவரை நம்புவதை போல திராவிட முன்னேற்ற கழகம் வேற யாரையுமே நம்பலங்கிறத பாக்குறோம். அந்த அளவுக்கு வந்து ஒரு ட்ரஸ்ட் ஒர்த்தியா திமுக இருக்கிறார். கூட்டணி வச்சுக்கோங்க, திராவிட முன்னேற்ற கழகமே பாஜகவோட கூட்டணி வச்ச கட்சி தான். இன்னைக்கு எந்த கட்சியை வந்து இவங்க வந்து தேச விரோதி, பாசிசம் அது இதுன்னு சொல்றாங்களோ அதே கட்சியோட இவங்க கூட்டணியில இருந்தவங்க தான்.
எல்லா கட்சியுமே எல்லா கட்சியுமே கூட்டணி வச்சிருக்கிறாங்க. காங்கிரஸை வந்து விடுதலை சிறுத்தைகள் எவ்வளவு எதிர்த்துங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவங்க எல்லாம் ஒரே கூட்டணியில இருக்கிறாங்க. காங்கிரஸை பத்தி திரு வைகோ அவர்கள் என்னெல்லாம் பேசியிருக்கிறாங்கன்னு நம்ம பார்த்திருக்கோம், ஒரே கூட்டணியில இருக்கிறாங்க. ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் பத்தியே ரொம்ப லேட்டஸ்டா ரொம்ப அதிகமான இல்ல, ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் வரைக்குமே என்னெல்லாம் பேசியிருக்கிறாரு திரு வைகோ அப்படிங்கிறத கண்கூடா பார்த்தோம். அப்ப வந்து எல்லாருமே கூட்டணி மாறி இருக்காங்க. திரு வைகோ அவர்கள் வந்து அதிமுகவோட கூட்டணி இருந்திருக்கிறாரு, மக்கள் நல கூட்டணி வச்சிருக்கிறாரு, திமுகவோட கூட்டணி வச்சிருக்கிறாரு, என்டிஏ கூட்டணியில இருந்தாரு, இது எல்லாமே பண்ணியிருக்கிறார். அப்ப யாரு நீங்க ட்ரஸ்ட் ட்ரஸ்ட் ஒர்த்தி இல்லைன்னு சொல்வீங்க? அரசியலை பொறுத்த அளவுக்கு வெற்றி ஒன்றுதான் மூலதனம், வெற்றி ஒன்றுதான் உங்களுடைய விழுமியம், உங்களுடைய மதிப்பீடு. வெற்றி பெறாதவர் வீழ்ந்தவரே, வெற்றி பெறுகிறவர் வாழ்ந்தவரே. அது வந்து என்ன கட்சி, என்ன பாலிசி, என்ன ஐடியாலஜி. அதிமுகவுக்கும் திமுகவுக்குமான ஒரு கொள்கை முரண்பாடு சொல்லுங்க, காங்கிரஸுக்கும் பிஜேபிக்குமான ஒரு கொள்கை முரண்பாடு சொல்லுங்க, எல்லாமே வந்து ஒரே தான், நைன்டி நைன் பர்சன்டேஜ் ஒன்னா தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் எந்த நம்பிக்கை துரோகம், ட்ரஸ்ட் ஒர்த்தி கிடையாதுங்கிறலாம் செகண்டரி. பாலிடிக்ஸ்ல அப்படி ஒரு விஷயம் கிடையாது. யாருனாலும் யாரோட போவாங்க. இதே திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஏடிஎம்கே கூட சேர்ந்தாரு, ஏடிஎம் கிட்ட தர்மயுத்தம் பண்ணாரு, திரும்பி ஏடிஎம் கூட சேர்ந்தாரு, அப்புறம் வந்து இன்னைக்கு வந்து திரும்பி சேர்றதுக்கான தயார் நிலையில இருக்கிறாரு. இது மாதிரி நம்ம வந்து யாருனாலும் வச்சுக்கோங்க, இவர் போவாரு போக மாட்டாரு அப்படிங்கிற பிசினஸ்லாம் நம்ம பேசவே முடியாது. ஸோ ட்ரஸ்ட் ஒர்த்திங்கிறது நீங்கள் எவ்வளவு வலிமையாக இருக்கிறீர்கள் என்பதை பொறுத்து. நீங்கள் வலிமையற்றவராக இருந்தால் அந்த வந்து ட்ரஸ்ட் ஒர்த்தி இதை கிடையாது. வலிமையானவராக இருந்தால் நீங்க ட்ரஸ்ட் ஒர்த்தியா இல்லாட்டா கூட மதிப்பு மிக்கவர் தான். இது ஒண்ணு. ரெண்டாவது நான் சொன்னேன் இந்த மாதிரி tough time ahead for B J P as well as N D A அப்படின்னு, என்டிஏ as well as ஏடிஎம்கேன்னு. என்டிஏல ஏடிஎம்கே இல்லாம ஒரு ஃபார்மேஷன் வரல, வராது. நம்ம பலமுறை குறிப்பிட்டது போல அதிமுக இல்லாமல் ஒரு கூட்டணி தமிழ்நாட்டில் வெற்றி பெற முடியாது, திமுக கூட்டணி இல்லாமலும் வெற்றி பெற முடியாது. அப்ப ஏற்கனவே இருந்த என்டிஏல பிஜேபி என்ன பண்ணிருச்சு, மாநில தலைவரை மாத்துது. அப்ப மாநில தலைவரை மாத்துது அப்படின்னா ஒரு மைனஸ். அந்த இடத்துல திரு அண்ணாமலை வந்து எவ்வளவு அக்ரெசிவா செயல்பட்டு என்னெல்லாம் பண்ணி இந்த கட்சியை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு வந்தாருங்க நம்ம கண்கூடா பார்த்தோம். இப்ப அவர் மாற்றப்படுகிறார் அப்படிங்கும் போது அது வந்து ஒரு பெரிய பின்னடைவை பிஜேபிக்கு கொடுக்கும், ஓட் ஷேர் இழப்பை வந்து ஏற்படுத்தும். அப்ப அதை காம்பன்சேட் பண்றதுக்கு ஏடிஎம் கூட அலையன்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு பலமா இருக்கலாம். இப்ப ஏடிஎம்கியும் அலையன்ஸ்ல இல்லைங்கும் போது இது வந்து மைனஸ் இன்டு பிளஸ்ஸா இல்லாம மைனஸ் இன்டு மைனஸா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. So N D A as an alliance அது வந்து பழைய அலையன்ஸாவே இருந்துச்சு. பாமக, நாளைக்கு ஒருவேளை தேமுதிக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், திரு ஓ பன்னீர்செல்வம், இத மாதிரி வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் இந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா கூட நம்ம வந்து பழைய என்டிஏ அப்படியே இருக்குது, திரு அண்ணாமலை இருக்கிறார், அவங்க தான் ஆல்டர்னேட்டிவ் சொல்லிட்டு திமுக கூட்டணிக்கு எதிராக நாலு முனை போட்டி இருந்தா கூட நம்ம வந்து ஒரு வலுவான போட்டி ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை வைக்கலாம். இப்ப திரு அண்ணாமலை அவர்களும் இல்லாதனால, ஏடிஎம்கே அலையன்ஸும் இல்லாதனால, பாமக வந்து பாஜக கூட தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லாதனால இது வந்து ஒரு கேள்விக்குள்ள விஷயமாயிருச்சு N D A as of now. பிஜேபியும் அதே நிலைமை தான், என்டிஏக்கும் பிஜேபிக்கும் பெரிய டிஃபரன்ஸ் இல்லைங்கிற பாக்குறோம். ஏடிஎம்கே பொறுத்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு அகலக்கால் வைக்கிறாங்களோ, ஒரு அதீத நம்பிக்கைக்கு போறாங்களோ அப்படிங்கிற டவுட் வருது. விஜய் கூட கூட்டணி வைக்காம எந்த ஒரு முயற்சியுமே பலன் தராது. விஜய் அவங்களுக்கு பெஸ்ட் வாய்ப்பா இருக்கும்னு திரு ஏபிஎஸ் கருதினாரு. அதற்கு அடுத்து இரண்டாவது நல்வாய்ப்பா பிஜேபி இருக்கும்னு நினைச்சாரு. மத்தியில ஆட்சி, மாநிலத்துல ஆட்சி, அண்டு நிறைய பேர் அதை விரும்பினாங்க. விஜய் அவர்கள் வந்து நம்ம ஒரு இப்ப இன்னும் மே மாசம் வரைக்குமே அவருக்கு ஷூட் இருக்குது. அவர் வந்து இந்த ஷூட்டிங் எல்லாம் முடிச்ச பிறகு ஒரு ரவுண்டு பப்ளிக் போய் பார்த்த பிறகு பல்ஸ் என்ன தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் அலையன்ஸ் போலாமா வேண்டாமாங்கிற ஒரு கணக்குல இருக்கிறாரு. அவரு அலையன்ஸ்க்கு ரெடியா தான் இருக்கிறாரு, மறுக்கல, இன்னும் முற்றுப்புள்ளி வைக்கல. அங்க ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலங்கனால நம்முடைய ஆண்டுலால நம்ம சொல்லியிருப்போம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய விருப்பம் விஜயா தான் இருக்கிறது. ஆனா வாய்ப்பு என்னவா இருக்கும் அப்படின்னு தெரியலங்கனால அவர் இந்த பக்கம் துண்டு போட்டு வைக்கிறாரு. இப்ப வந்து இந்த தயக்கம் இருந்ததுனால அது பாஜகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவையும் ஓரளவுக்கு அவமானத்தையுமே தேடி தரும். அதனால வந்து பெரிய ஒரு ஹங்கமா கிரியேட் ஆயிருச்சு. நாளைக்கு வந்து அதிமுக தரப்புலையோ, இன்னைக்கு கூட திரு செல்லூர் ராஜு அவர்கள் வந்து பேட்டி கொடுக்கும்போது திரு எடப்பாடி பழனிசாமி வந்து எந்த நிர்பந்தத்தின் பேரிலும் அமித்ஷாவை சந்திக்கல, இயல்பா தான் சந்திக்கிறாருன்னு சொன்னாரு. சோ சந்திக்க போறாருங்கிறது அவங்க வரைக்கும் சொல்லப்பட்டிருக்குங்கிறதுக்கு அது இன்னொரு உதாரணம். பாஜக தரப்புலையும் அதிமுக தரப்புலையுமே இவங்க எல்லாருமே சந்திப்பாங்க அப்படிங்கிறது பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட விஷயம். அப்படி இல்லாம இந்த சந்திப்பு தப் தப்பி போகுது அப்படிங்கும் போது அது தாமதப்படுதா முற்றுப்புள்ளி வைக்கப்படுதாங்கிற பார்க்கணும். அதனால அதிமுக இல்லாமல் யாருக்கும் வெற்றி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லும் போது இப்ப மூணாவதா இன்னொரு விஷயமும் சொல்ல வேண்டியிருக்குது. வலுவான கூட்டணி இல்லாவிட்டால் அதிமுகவுக்கும் வெற்றி இல்லை அப்படிங்கிற சொல்லியானும். சோ திமுக கூட்டணி உடையாமல் வெற்றி வாய்ப்பு இல்லை, அதிமுக இல்லாத ஒரு அணிக்கு வெற்றி இல்லை, அதிமுகவுக்கும் வலுவான அணி இல்லாவிட்டால் வெற்றி இல்லைங்கிற மூன்றாவது சேர்க்க வேண்டியிருக்குது. அருண்,
இதுல வந்து
திரு அண்ணாமலை அவர்கள் மாற்றப்பட்டால் அது பாஜகவிற்கு ஒரு பேரிழப்பு அப்படின்னு நீங்க ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தீங்க.
பேரிழப்பு அப்படின்னு நீங்க ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தீங்க. ஆஹ் இதுல அலையன்ஸ் படி பார்க்கும்போது என்டிஏ அப்படின்ற விஷயத்துக்கு பாஜக ஐ மீன் அதிமுக வருகை ஒரு பிளஸ் அப்படின்னா, அண்ணாமலை அவருடைய ரிமூவல் அந்த அவர் இல்லாதது அப்படின்ற ஃபார்மேஷன் வந்து அது வந்து அந்த என்டிஏக்கு ஒரு மைனஸ் அப்படின்னு நீங்க முன்னாடியே சொல்லியிருந்தீங்க.
இதுல அலை
அதிமுக திரு அண்ணாமலை அவர்கள் இல்லாதது பாஜகவிற்கு ஒரு பேரிழப்புன்னு சொல்லியிருந்தீங்க. அந்த ஓட் ஷேர் குறையும்னு இப்ப கூட நீங்க திருப்பி சொல்றீங்க. ஆஹ் அப்படி இருந்தும் அவர்கள் மாற்றுகிறார்கள் அப்படின்னா இது அதிமுகவின் அழுத்தம் அப்படின்னு சில யூகங்கள்லாம் போச்சு. ஆஹ் இது என்ன காரணமா இருக்கும்? மூன்று வருஷ டேர்ம் முடிகிறது, பட் எக்ஸ்டென்ஷன் கொடுக்கப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. இந்த மாற்றம் ஸ்டாப் கேப் அரேஞ்ச்மெண்ட் சொல்லியிருந்தீங்க, அதுல ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்.
ஆஹ் எப்படி பார்த்தாலும் வந்து திரு நயினார் நாகேந்திரன் மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்னா அவருக்கு வந்து மூன்று வருட பதவி காலம் இருக்குது. அது ஸ்டாப் கேப் அரேஞ்ச்மெண்டா இருக்க முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகுதான் ஏதாவது, மன்னிக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகுதான் வேற ஏதாவது முடிவெடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பாஜக நயினார் நாகேந்திரனுடைய தலைமையை தான் ஏற்று செயல்படும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அது நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு பெரிய பின்னடைவாக, ஒரு இழுக்காக கருதப்படும். அதனால அவருடைய தலைமை தொடரும் at least up to twenty twenty six parliament assembly election. So ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பாஜக திரு நயினார் நாகேந்திரன் அவருடைய தலைமையில சந்திக்குதுங்கிறதுல எந்த குழப்பமும் இல்லை. அதற்கு இடையில வந்து தலைமையை மாற்றுவதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை. ஆனால் அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய பாடங்கள் மூலமாக தலைவர் வந்து தொடர்ந்தாலும் வேறு சில வலுவான சக்திகளை கிரியேட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது என்ன ஆகுற பார்க்கணும். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அதிமுக கூட்டணி இல்லை என்பது ஒரு மைனஸ், பாஜகவுல அண்ணாமலை வந்து மாநில தலைவராக இல்லை அப்படிங்கிற ஒரு மைனஸ். அது எப்படி அடுத்த கட்டமா கொண்டு நடத்துறாங்கிறது கவனிக்க வேண்டிய விஷயம் தான். ரெண்டு மைனஸ் சேர்ந்து ஒரு பிளஸ் ஆக முடியாது. திரு நயினார் நாகேந்திரன் ஒரு பழுத்த அனுபவசாலி. அவர் வந்து பிரஸ்ல வந்து திரு அண்ணாமலை போல அவ்வளவு வலுவா ஹேண்டில் பண்ணக்கூடியவரா இல்லாம இருந்தாலும் அவர் ஒரு வியூக வகுப்பாளர். அவர் ராஜேந்திரி, அவருக்கு ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஜெயலலிதா கூட இருந்திருக்கிறாரு, தென் மாவட்டங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவர் அமைச்சரா இருந்திருக்கிறாரு. அவருடைய ரொம்ப அமெரிக்கா சட்டிலா செயல்படக்கூடியவர், எல்லாரையுமே அனுசரிச்சு போகக்கூடியவர், எல்லாரையுமே உள்ள எடுத்துக்கக்கூடியவர். அதனால வந்து யார்கிட்டையும் பகைமை பாராட்ட மாட்டாரு, பகைமையை கூட ரொம்ப மென்மையா காட்டுவாரு. அதனால வந்து அவருடைய தலைமை பண்பு எப்படி வருதுன்னு நம்ம பார்க்கணும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு காலகட்டத்துல துணைத் தலைவராக திரு அண்ணாமலை இருந்தபோது யாருக்குமே தெரியாது அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு. அவர் மாநில தலைவர் ஆன பிறகுதான் எல்லாருக்குமே வந்து வாஹா இப்படிப்பட்ட ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்து சூப்பருங்க, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி இளைஞர்களோ புதிய வாக்காளர்களோ இத இதுவரைக்கும் பாஜகவுக்கு வாக்களிக்காதவர்களோ அவங்க எல்லாம் வந்து பாஜக பக்கம் திரும்பினாங்க. அது வந்து அண்ணாமலையை ஒரு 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 சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரி கொடுத்த பிறகுதான். சோ அண்ணாமலையை அவர்களுக்கு தெரியாது. ஆனா அவரை இறக்கி விட்ட பிறகு அண்ணாமலை செயல்பாடின் மூலமாக அவர் பிரபலமானாருங்கிற நம்ம பாக்குறோம். அப்ப அது போல திரு நயினார் நாகேந்திரன் வந்து இன்னைக்கு வந்து might be unpopular comparatively Thiru Annamalai, but நாளைக்கு அவர் இறங்கி செயல்பட்ட பிறகு அவர் எப்படிப்பட்டவரா பாடுறாருங்கிற பார்க்கணும். பட் இன்னைக்கு தேதிக்கு அதிமுகவுடைய கூட்டணி அறிவிக்கப்படாததும் இதுவரை திரு அண்ணாமலை அவர்கள் மாற்றப்பட்டதும் கட்டாயமா ஒரு tough time ahead for N D A and பிஜேபின்னு சொல்லலாம்.